அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, நம்மளுக்கு எல்லாருக்கும் மிகவும் பிடித்தமான கைவினை பொருட்களோட களஞ்சியம் அப்படின்னு சொல்லணும்னா நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ். ஸோ நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் சார்பாக உங்கள் அனைவருக்கும் விஸ்வாவசு ஆண்டு, இந்த ஆண்டு வந்து நல்ல ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் உங்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 30ஆம் தேதி 30.4.2025 அக்ஷய திருதியை, இந்த ஆண்டோட அக்ஷய திருதியை புதன்கிழமை அன்னைக்கு வரப்போகுது. அக்ஷயம் அப்படின்னாலே அல்ல அல்ல குறையாதது, எங்கும் நிறைந்திருப்பது, எப்பொழுதுமே நிறைவாக இருப்பது அப்படின்னு தான் அர்த்தம். திருதியை அப்படின்னா மூன்றாவது திதி அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அக்ஷய திருதியையில நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சது என்ன அப்படின்னா தங்கம் வாங்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அன்றைய தினம் நாம் தங்கத்தை தவிர்த்து நம்ம வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள் என்ன, இந்த பொருட்கள் வாங்குவதன் மூலம் நம்ம வீட்டில் என்னென்ன சகல சௌபாக்கியங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த பொருள் எங்க கிடைக்கும், இது எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த பொருள்கள்லாம் இப்போ இங்க நீங்க பார்க்க போறீங்க. ஸோ பதிவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான நிறைய பொருள்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். அக்ஷய திருதியை அந்த நன்னாள்ல நம்ம முதல்ல வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி தாயாரை தான். அதிலும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஸ்வர்ண மகாலட்சுமி தாயாரை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப அழகா சிட்டிகாஜுலு மாலையை அணிந்து தாமரை மணிகளையும் அணிந்து தன்னுடைய கைகள்ல ஒரு பொற்குடம் வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து தங்க காசுகள் எல்லாமே நிறைந்திருக்குது. கீழே தங்க காசுகள்லாம் வருவது போல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு வண்ணமயமான மகாலட்சுமி தாயார், ஸ்வர்ண மகாலட்சுமி தாயாரை தான் பாக்குறீங்க. இதை தவிர கடையில வந்து நிறைய ஸ்வர்ண மகாலட்சுமியோட கலெக்ஷன்ஸை நீங்க வந்து பார்க்கலாங்க. அப்படியே ரொம்ப அழகா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வர்ண மகாலட்சுமி தாயார். அவருக்குரிய மந்திரமும் அதை கீழே வந்து எழுதியிருக்கு. நம்ம வீட்டில் நம்ம இந்த தாயாரை வச்சு பூஜை பண்ணும்போது நிறைய பேர் இதை எங்க வாங்கினீங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க இதை வாங்கிக்கலாம். அடுத்து குபேரர் வந்து லக்ஷ்மி குபேரர் அவருடைய துணைவியாரோட வந்து அமர்ந்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். வேணும்னா நீங்க அதையும் வாங்கிக்கலாம். அடுத்தது ரொம்ப அழகழகான ஸ்வர்ண மகாலட்சுமியோட கலெக்ஷன்ஸ் தான் இங்க பாக்குறீங்க. சைஸ் வாரியா இங்க அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார். ஆன்டிக் ஃபினிஷ்ல ரொம்ப அழகா அற்புதமா இருக்கிறாங்க. அந்த வேலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அழகா இங்க பார்த்தீங்கன்னா அந்த கைகள்ல இருந்து பொற்காசுகள் கீழே விழுற மாதிரி இருக்குது. அதுவும் அந்த தாமரை மலரோட பெட்டல்ஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த இதழ்கள்லாம் நல்ல அழகான ஒரு வேலைப்பாடு. அந்த ஒரு இதழில் அம்பாள் காலை வச்சுட்டு ரொம்ப அழகா அமர்ந்திருக்கிறாங்க. பின்னாடி இருக்க தலை, இது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரபை, இது எல்லாமே ரொம்ப அட்டகாசமா இருக்குது. மைன்யூட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்க இதுல நல்லாவே பார்க்கலாம். அதே போலவே சின்ன சைஸ்லயும் உங்களுக்கு ஸ்வர்ண மகாலட்சுமி எனக்கு வந்து குட்டி சிலை போதும் அப்படின்னாலும் நீங்க இந்த சிலையை வாங்கிக்கலாம். நீங்க நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவங்க ஃபோட்டோஸு எல்லாமே அனுப்புவாங்க. அதே போல காமதேனு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான ஃபினிஷிங்கோட பார்க்கவே ரொம்ப ரம்யமா இருக்கு. சைஸ் வாரியா இருக்கு. பெரிய காமதேனு, அதுக்கப்புறம் வந்து நடு சைஸு, ஒரு 4 சைஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு பொருள், லக்ஷ்மிக்கு உரிய ஒரு பொருள் அவசியம் இந்த அட்சய திருதியைக்கு வாங்குங்க. நம்ம என்னதான் உப்பு மஞ்சள் தூள் அதெல்லாம் வாங்கினா கூட இத மாதிரியான லக்ஷ்மி தாயாருக்கு உரிய மங்களங்களை, தன ஆகர்ஷணத்தை அள்ளி தரக்கூடிய பொருள்களை நம்ம வாங்குவது அப்படிங்கிறது நல்லதுங்க. இப்போ நம்ம பார்க்கறது ரொம்ப அழகான ஆந்தைகளோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்குறோம். சைஸ் வாரியாகவும் இருக்குது. அதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான இறகுகளோட கலர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்குது. சில பேர் யோசிக்கலாம், எதுக்கு வந்து நம்ம அக்ஷய திருதியைக்கு ஆந்தைகள் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கலாம். நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா ஆந்தைகள் வந்து ஒரு தெய்வீக பறவையாக கருதப்படுது, மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுது. அதனால நம்ம ஆந்தையோட உருவத்தை நம்ம வீட்டில் அடிக்கடி பார்ப்பது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு தன வசியத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம இந்த ஆந்தையோட கண்கள் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. படிக்கிற பசங்களுக்கு நல்ல கான்சென்ட்ரேஷன் வரணும்னா ஆந்தை கண்களை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் அவங்க படிக்கிற டேபிளில் இந்த ஆந்தை பொம்மைகளை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் டெக்கார் பீஸாவும் உங்களுடைய ஹால்லையும் வைக்கலாம். நீங்கள் டெக்கார் பீஸாக வச்சிங்கன்னா கூட அதோட வைப்ரேஷன் வந்து உங்கள் வீட்டில் ஒரு தன ஆகர்ஷணத்தை தான் ஏற்படுத்துங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கேலப்பிங் ஹார்ஸ், அதாவது வெள்ளை நிறத்திலான பொருள்களை இந்த அக்ஷய திருதியைக்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்க இந்த கேலப்பிங் ஹார்ஸை வந்து நம்ம உங்க ஹாலில் சென்டர் டேபிளில் இதை வைக்கும் பொழுது வரவங்களும் சரி, உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, அதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் அளிக்கும். அந்த முன்ன இரு கால்களை தூக்கி அது வந்து ஒரு வெற்றியின் சின்னமாக அது கருதப்படுது. அதனால இதுவும் நீங்க வாங்குவதற்கு ஒரு ஏற்ற பொருள் தாங்க.
இப்போ நம்ம பார்க்கறது நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான யானை ஜோடிகள் தான். தும்பிக்கைய மேல தூக்கி இருக்கிற மாதிரி இந்த யானைகள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கணுங்க. நிறைய பேர் வீட்டுக்கு வெளியில அவங்க கார்டன்ல பெரிய யானைகள் தும்பிக்கையை தூக்கி இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இது வந்து உங்க ஹாலில் வைக்கலாம், உங்க ஷோகேஸ்ல வைக்கலாம், உங்க பூஜை அறையில கூட வைக்கலாம். இது எல்லாமே பேசிக்கலா வெள்ளை யானைகள் தான். ஆனா அதற்கு மேல வந்து டெக்கரேஷனுக்காக இதை மாதிரி கோல்டன் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்க தாராளமாக வாங்கலாம். எவ்வளோ விதவிதமா வந்து யானைகள், அதிலே மிரர் ஒர்க்கு, ஜமிக்கி ஒர்க்கு பண்ணி ரொம்ப அழகான யானைகள் வந்து இங்கே அலங்கார்ஸில் அணிவகுப்பாக இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப சின்ன சைஸ் யானை தான் வேணும். சில பேர் மகாலட்சுமி தாயார் சிலை வந்து பிராஸில் வச்சுருப்பாங்க. அதற்கு வந்து சைடில் வைக்கிற மாதிரி எனக்கு செட்டாக கோல்டன் கலரில் யானை வேணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தயங்கவே தயங்காதீங்க, உடனே வாங்கிடுங்க. பேர் வந்து 350 ருபீஸ் தான் உங்களுக்கு. இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. சீக்கிரமாக ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க. இந்த யானை பார்க்கவே ரொம்ப அம்சமா இருக்கு. மற்ற யானையில விட இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யானை மேலே போட்டிருக்கக்கூடிய இந்த துணியில இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குபேரர். எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்களாங்க. இந்த ரெண்டு பேரையும் நீங்க வந்து உங்க ஹாலில் வச்சிங்கன்னா இதுவே வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி இருக்கும். இதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு நேர்மறையான அதிர்வுகள் நமக்கு தோன்றும். பூஜை அறையில இதை நீங்க மகாலட்சுமி தாயார் படத்திற்கு பக்கத்துலயும் வைக்கலாம், சிலைக்கு பக்கத்துலயும் வைக்கலாம். மகாலட்சுமி தாயார் பக்கத்துல இதை நீங்க வைக்கும்போது அதை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரும். நல்ல நமக்கு ஞானம், மனத்தெளிவு எல்லாத்தையுமே இந்த யானைகள் தருங்க. இந்த வருஷ அக்ஷய திருதியைக்கு நமக்கு புதுவரவாக என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப ரொம்ப அட்டகாசமான அஷ்டலக்ஷ்மி பீடம் தாங்க வந்திருக்குது. இதை நீங்க கிட்டக்க வந்து பார்த்தீங்கன்னா இதோட அழகை வந்து உங்களால புரிஞ்சுக்க முடியும். இது சென்டர் பீஸ்ல 8 லக்ஷ்மிகள் வந்து இருக்கிறாங்க. இதை சுற்றியும் வந்து 9 காசுகள் இருக்குது பாருங்க. இது வந்து நவநிதிகளை நமக்கு குறிக்கிறது. இதோட ஃபினிஷிங் தான் வந்து எல்லாத்த விட டாப்பு. இப்போ நான் உங்களுக்கு பின்பக்கம் திருப்பி காமிக்கிறேன். ஜஸ்ட் இங்க வந்து ஸ்ரீ சக்கர எந்திரம் வந்து இருக்குது பாருங்க. இந்த பெரிய காசுலயும் இருக்குது. இந்த 9 நவநிதிகளை குறிக்கிற மாதிரி 9 காசுகள் இருக்குது இல்லையா, அதுலேயும் வந்து ஸ்ரீ சக்கர எந்திரம் வந்து இங்க வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம கீழே தரையில வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டுக்காக இந்த மாதிரி ஒரு ரிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த அஷ்டலக்ஷ்மி பீடத்தை இந்த அக்ஷய திருதியை நாளில் உங்க வீட்டில் நீங்க வாங்கி வச்சு இதற்கு மஞ்சள் குங்குமம் பூ மட்டும் வச்சு நீங்க உங்க பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய், 750. மகாலட்சுமி தாயார தீப ஜோதியாக நம்ம வீட்டில் எழுந்தருளச் செய்வதற்கு இந்த தீபங்களை நம்ம தாராளமாக ஏற்றி வைக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கற்பக விருட்சம்.
அதாவது பாற்கடல்ல இருந்து வந்த ஒரு விருட்சம் தான் கற்பக விருட்சம். நமக்கு வந்து குறைவில்லாத பொன் பொருளை அள்ளி தரக்கூடியது. எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவசியம் இதை வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மகாலட்சுமி பூஜையிலையும் சரி குபேர பூஜையிலையும் சரி, நீங்கள் பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பூஜையை அந்த குபேரரை இந்த கண்ணாடியால் நம்ம காமிக்கணும். அவங்களோட உருவம் வந்து இதுல தெரியும் பொழுது அவங்க அவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பாங்களாம். இப்போ நம்ம பார்க்கறது லக்ஷ்மி வஸ்து பொருட்கள். நிறைய பேர் நேற்று நான் போட்டிருந்த வீடியோ பதிவில் லக்ஷ்மி வஸ்து பொருட்களை உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கன்னு கேட்டு சொல்லியிருந்தேன். லக்ஷ்மி வஸ்து பொருட்கள்னா என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க லக்ஷ்மி வஸ்து பொருட்கள். இதை வந்து செட்டாக நம்ம அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் இதை மாதிரி ஒரு அழகான பிராஸ் அஞ்சரை பெட்டியில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணியே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதோட ரேட்டையும் நீங்கள் பார்க்கலாம், 1850. இதை மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை எனக்கு தனித்தனியாக தான் வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இந்த தீபம் வந்து நித்திய திவ்ய ஜோதி, ரொம்ப அழகான பெயர். அதோட சேர்ந்து பச்சை கற்பூரமும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம தீபமும் ஏற்றி வைக்கலாம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பாட் மாதிரி இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கணும். அந்த தீபம் எரிய எரிய மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் வந்து சூடாகி நம்ம வீடு முழுக்க வந்து ஒரு நல்ல வாசனை, ஒரு தெய்வீக நறுமணம் வந்து வீசும். இந்த விளக்கு வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த விளக்கோட ரேட் வந்து 850 ருபீஸுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது நிரந்தர கலசம். நம்ம வீட்டில் நிரந்தர கலசம்னா இப்போ இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. கீழே வந்து ஒரு அழகான மனை, அதுக்கு மேலே வந்து ஒரு பானை, ஒரு சின்னதாக ஒரு பானை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம பச்சரிசி ஃபில் பண்ணிக்கலாம், ஏலக்காய் கிராம்பெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே மாவிலை மாதிரி 5 இலை, அதுவும் பிராஸ்லேயே இருக்குது. அதை நம்ம பிளேஸ் பண்ணிவிட்டு மேலே தேங்காய். இதையும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மங்கள பொருள் நீங்கள் இந்த அக்ஷய திருதியைக்கு கட்டாயமாக வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது குபேர பானைங்க. இது வந்து பிராஸ்னால செய்யப்பட்டது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உலோகத்தினால செய்யப்பட்டதில் நம்ம கல்லுப்பு போட முடியாது. அதனால் இந்த 5 பானையில் என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதை போடலாங்க. ஒன்றுத்தில் அரிசி போடுங்க, ஒன்றுத்தில் பருப்பு வைக்கலாம், இன்னொன்றுத்தில் நவதானியம் வைக்கலாம், இன்னொன்றுத்தில் லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் இங்கே அழகாக வந்து பேக்கேஜே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இப்படி இந்த பேக்கெட் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இதை கூட வாங்கி அதில் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன பானையில் நீங்கள் நவரத்னம் போடுறதுனா போடலாம், அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெள்ளியோ அல்லது தங்கமோ மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன பானையில் போட்டு வைக்கலாம். இதை தவிர்த்து நம்முடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் ஒரிஜினல் முத்து, பவழம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து தாயாருக்கு உரிய பொருட்கள் நிறைய பேர் தாலி கொடியில முத்து பவழம்லாம் சேர்த்து கட்டியிருப்பாங்க. நீங்க ஒரிஜினல் முத்து எங்க கிடைக்குதுன்னு நீங்க நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இங்க வந்து உங்களுக்கு ஒரிஜினல் முத்தும் இருக்குது. நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ தேவைப்படுறவங்க வாங்குங்க. நீங்க ஜஸ்ட் பூஜை ரூம்ல ஒரு கிண்ணத்துல இதை மாதிரி ஒரு பித்தளை கிண்ணத்துல முத்து பவழமும் போட்டு தாயார் முன்பு வைப்பதே வந்து நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குபேர குஞ்சம். அதாவது படி நம்ம பூஜை அறையில வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ மகத்துவமானது அப்படிங்கிறத நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படியே 5 அளவுகளில் நம்ம அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் இருக்குது. கம்மி பட்ஜெட்லேருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் இது பார்க்குறீங்க இல்லையா, எம்போஸ்டாக வந்து சங்கு சக்கர நாமம் இருக்கிறது 2100 இந்த செட்டு அப்படி. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன படி 9800, அதாவது 980. நெக்ஸ்ட் பார்க்கறது அந்த சின்ன படி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது இல்லையா, அது 780, 780. இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற படி, மேலே வந்து உங்களுக்கு அந்த இது இருக்குது, மோதி சங்கு இருக்குது, 1580. அடுத்ததாக இந்த படி ரொம்ப அழகாக அமைப்பில் மேலே மோத்தி சங்கு 1280ங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பிரமிடுங்க. இந்த பிரமிடு முழுக்க தன ஆகர்ஷண பொருட்கள் தான் நிரம்பி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இந்த பிரமிடோட கீழே பார்த்தீங்கன்னா 7 கிறிஸ்டல்ஸ், அந்த 7 சக்கரா இருக்குது இல்லையா, அதற்கு உரிய கிறிஸ்டல்ஸ் வந்து இதில் இருக்குது. அதற்கு மேலே கோமதி சக்கரம், அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஒயரு, கிளியர் குவாட்ஸில் சுற்றி காப்பர் ஒயர் இருக்குது. இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் தாயார் முன்பும் நீங்கள் வைக்கலாம், அல்லது ஒரு ஹாலில் நீங்கள் டெக்கார் பீஸாகவும் வைக்கலாம். நல்ல நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1250, 1250. இப்போ நீங்கள் பார்க்கறது குதிரை லாடம். நிறைய பேருக்கு இந்த குதிரை லாடத்தை அவங்க வீட்டுக்கு முன்னாடி வைப்பதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இது வந்து அவ்வளவு நன்மைகளை நமக்கு தரும். உங்க வீட்டில் 2 வாசல், முன் வாசல் பின் வாசல் இருந்துச்சுன்னா முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று அப்படிங்கிறத நீங்க வைக்கணும். இது வந்து இரும்புனால இருக்குங்க. பயன்படுத்தப்பட்ட, அதாவது ஓடிய குதிரையோட கால்களில் இருந்து எடுத்ததை தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் மாட்டணும். புதுசாக புத்தம் புதுசாலாம் சில பேர் செஞ்சு வச்சிருப்பாங்க, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பல ஆண்டுகள் ஓடிய குதிரை காலில் இருந்து எடுத்தது. இங்கே வந்து அலங்கார்ஸில் வந்து பிரத்யேகமாக இது வந்து கிடைக்கிது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் உடனே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாடத்தோட விலை வந்து 350, 350.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது ஒற்றைக்கண் தேங்காய். இதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. இது வந்து அவ்வளவு தன ஆகர்ஷண சக்தியை நிறைந்தது. நீங்க வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சுக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸு, பீரோல எங்க வேணாலும் இதை நீங்க வைக்கலாம். இது ஒரு பீஸோட ரேட் வந்து 200 ருபீஸுங்க. நெக்ஸ்ட் வந்து கிறிஸ்டல் ஆமை பார்க்குறோம் நம்ம. இது வந்து நம்ம ஹாலில் வைக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வைக்கலாம். ஆமைக்கும் நம்ம பெருமாளுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பிளேட்ல தண்ணீர் வைத்து அதில் சோழிகள் வைத்து நம்ம இந்த ஆமையை வைப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைகள் எல்லாமே நீங்கும். நல்ல வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் வந்து உங்கள் வீட்டில் ஃபீல் பண்ண முடியும். அடுத்ததாக நம்ம பார்ப்பது தான் மோத்தி சங்கு, முத்து சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய நுனி பகுதியில் சௌபாக்கிய லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஒவ்வொரு வீட்லையும் இந்த மோத்தி சங்கு அப்படிங்கிறது பூஜை அறையில இருக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்த நம்ம குபேரப்படி மேலே அரிசி வச்சிருந்தோம் இல்லையா, அதற்கு ஒவ்வொரு படிக்கு மேலேயும் இந்த மோத்தி சங்கை நீங்கள் வைக்கும்பொழுது அது வந்து ஒரு முழுமையான லக்ஷ்மி வஸ்து பொருளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த கிரீன் ஜேட்ல இருக்கக்கூடிய மணி அட்ராக்டிங் ஸ்டோன்ஸ். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கலாம், உங்கள் பீரோவில் வைக்கலாம், உங்கள் மணி பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த நம்பர், இந்த எண்கள் வந்து மணி அட்ராக்டிங் எண்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, 808520741. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் 350ங்க. ஸோ இதை மாதிரியும் இருக்குது, லைட் க்ரீன்லேயும் இருக்குது, கொஞ்சம் டார்க் க்ரீன்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே நம்ம இது வந்து சிட்ரின் ஸ்டோனுங்க. இதுவும் வந்து ஃபார் மணி அண்ட் லக்குக்கு தான். உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்டோனில் நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைப்பது அப்படிங்கிறது பணத்தை எந்த வகையிலையாவது ஈர்த்துட்டு வந்து உங்ககிட்ட தருங்க. இப்போ நம்ம பார்க்கறது கோமதி சக்கரம். 21 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் 250 ரூபாய். அடுத்ததான் நம்ம பார்க்கறது இந்த கோமதி சக்கரத்தோட தாய் சங்கு 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்குது. இதோட விலை வந்து 200 ரூபாய். அடுத்ததாக இந்த ப்ரௌன் கலர் சோழி, இது வந்து 200 ரூபாய், 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்கும். இது வந்து வெள்ளை நிற சோழிங்க. இதோட ரேட் வந்து 200. இப்போ நம்ம பார்க்குறது மஞ்சள் நிற சோழி. இதோட ரேட் வந்து 200 ருபீஸு. நெக்ஸ்ட்டு சிட்டிகாஜுலு இருக்குது. இது வந்து செட்டு 3 செட்டு சேர்ந்தது 450 ரூபா. இது வந்து லகு நாரியல், இதோட ரேட் வந்து 250. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிளேட்டோட பெயர் என்ன தெரியுமா? அஷ்டமங்கல பிளேட்டு. அதாவது 8 அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சின்னங்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரு தட்டில் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இது நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை இப்போ வந்து ஒரு செட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். இதில் வந்து இந்த குபேர காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். 108 காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த காயின்ஸை போடக்கூடிய ஒரு பவுல் வந்து உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இந்த பவுலில் அந்த காயின்ஸை போடும்போது ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் வந்து நம்ம வீட்டில் கேட்டுச்சுனாலே குபேரருக்கு அது ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி இந்த ஒரு பச்சை நிறத்திலான இந்த மாதிரி ஒரு குபேர பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது அதுவும் வந்து உங்களுக்கு இதோட வந்துடும். இந்த பாக்ஸ்குள்ளார நீங்கள் வந்து மகாலட்சுமியோட பாதத்தை பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2400. இப்போ நம்ம பார்க்கறது ஒரிஜினல் வலம்புரி சங்குங்க. கீழே ஸ்டாண்டோட ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டாண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா. சங்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 850, 850 ருபீஸுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது கல்லால் செய்யப்பட்ட விளக்குங்க. அதாவது அந்த காலத்துலலாம் இருக்கும் இல்லையா, அந்த கல்லில் செய்யப்பட்ட விளக்கு, மாட விளக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே போலவே 7 முக விளக்கு. இது ஒவ்வொரு விளக்கோட விலை வந்து 350. அடுத்ததாக அம்மிக்கல் செட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த அம்மிக்கல் செட்டு வந்து இது வந்து கல்லால் செய்யப்பட்டது. செட்டோட விலை 1350, 1350. அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடியது ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக பொட்டெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. டெரக்கோட்டாவில் செய்யப்பட்ட அம்மிக்கல், ஆட்டுக்கல், கூடை, முறம் எல்லாமே இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா. ஸோ இப்போ நிறைய பொருட்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், எந்த பொருள் வந்து நீங்கள் வாங்கலாம்னு இந்நேரம் யோசிச்சிருப்பீங்க. இந்த அக்ஷய திருதியை வந்து ஒரு காரணமாக வைத்து ஏதாவது ஒரு சின்ன லக்ஷ்மி வஸ்து பொருட்களாவது வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. நிச்சயமாக அடுத்த அக்ஷய திருதியில் நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க. என்னங்க ரொம்ப கண்களுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு இல்லையா இப்போ நம்ம பார்த்த பொருள்கள்லாம். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணும்னாலும் நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு உடனே உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அக்ஷய திருதியைக்கு நிறைய பேர் இந்த வெள்ளை பொருட்கள் மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதெல்லாம் உடனே ஸ்டாக் வந்து தீந்து போயிடும். சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விஷயம், சிஓடி கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதே நீங்கள் பேமெண்ட் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பொருள்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.